Welcome to Sri Samayal. இன்னைக்கு பூசணிக்காய் வச்சு ஒரு halwa தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெள்ளை பூசணிக்காவை தோல் சீவிட்டு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவு பூசணிக்காய் இருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த பூசணியை நம்ம இதில் தண்ணியில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்றி இது ஃபுல்லாக சுரு சுருண்டு வரணும். இப்போ மூடி வச்சிடலாம். தண்ணி ஃபுல்லாக வத்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ தண்ணி ஃபுல்லாக நல்லா வத்தி இருக்கு பாருங்க. பூசணிக்காய் எடுத்து அதே கப்பால் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பூசணிக்காய், அரை கப் சர்க்கரை. உங்களுக்கு தேவையா சர்க்கரை இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. சர்க்கரை போட்டோடனே இலகி வரும். இன்னும் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இப்போ வறுத்த முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ சூப்பரான காசி halwa ரெடியாக இருக்கு பாருங்க. ஒட்டாத வருது பாருங்க. இந்த மாதிரி வ ஒட்டாத வரணும். இந்த ஸ்டேஜில் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.